ஏய் பூமாரி, சாப்பாடு வருமா வராதா? ச்சே, இந்த அம்மா இன்னைக்கு பார்த்தா வெளியூருக்கு போனாங்க. ஹம். கடையில தான் சாப்பிட போறேன்ட்டு ஆயிரம் வாட்டி சொல்லியாச்சு. கட்டாயத்துக்கு வீட்டில தான் சாப்பிடணும். இந்த பவித்ராவும் சேர்ந்து என்ன உயிரை வாங்குறாங்க. இவ கையாலெல்லாம் சாப்பிடணும்ட்டு இருக்கு போல எனக்கு. ஏய், கூப்பிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வந்து நிக்காளான்னு பேரு. அவ்வளோ திமிரு. தெரியாம தான் கேட்க, ஒரு வாட்டி கூப்பிட்டா உனக்கு காது கேட்காது?
கிச்சன்ல கொஞ்சம் வேலையா நின்ன, எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமா ஆமா, பெரிய வெட்டி முறிக்கிற வேலை. சாப்பாடு அம்மா செய்ய சொன்னாங்களா இல்லையா? எங்க சாப்பாடு? மனசு பசியில உயிர் போகுது, நீ என்னன்னு பார்த்தா ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க.
எடுத்துட்டு வரதான் போனேன்.
எங்க சாப்பாடு? கையில ஒரு பாத்திரம் இல்ல, ஒண்ணு இல்ல, சாப்பாடு எடுத்துட்டு வர போனேங்கிற.
பாத்திரத்துல தான் சாப்பாடு எடுத்துட்டு வரணுமா?
பின்ன பாத்திரத்துல எடுத்துட்டு வராம வேற எதுல எடுத்துட்டு வருவேன்? உன் தலையிலயே எடுத்துட்டு வருவேன்?
நான் எதுக்கு என் தலையில எடுத்துட்டு வரணும்? என் தலை சுடுறதுக்கா? அதான் கீஸ்ல எடுத்துட்டு வரலாம்ல.
கீஸ்லையா? யாராச்சும் சமைச்ச சாப்பாடை இப்படி பேக் பண்ணி வச்சிருப்பாங்களா? புத்தி கெட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். காலேஜ் போய் நல்ல விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டு வருவேன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கத்துக்கிட்டு வர்றியோ?
உங்களுக்கு தான் புத்தி கொஞ்சம் மக்குன்னு நினைக்கிறேன்.
இங்க பாரு, ஒழுங்கா பேசு என்கிட்ட. இன்னைக்கு என்ன என்கிட்ட சண்டை பிடிக்கணும்னே வந்து நிக்கிறியா? இதுக்கு தான் நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டு சொன்னேன் வெளியே சாப்பிட்டுக்கிடுறேன்ட்டு. அம்மா தான் கேட்காம வீட்டுல தான் போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க.
எதுக்கு வெளியே போய் சாப்பிடணும்னு சொன்னீங்க? கடை சாப்பாடு சாப்பிடறதுக்கா?
ஆமா, உன் கையெல்லாம் சமைச்சதை சாப்பிட்றதுக்கு பதிலா நான் கடையிலே சாப்பிட்டுக்கிடுவேன்ல, நிம்மதியா இருக்கும் எனக்கு.
கவலைப்படாதீங்க, நான் இன்னைக்கு என் கையாலெல்லாம் சமைக்கல.
என்ன சொல்ற நீ?
ஆமா ஆமா, நான் இன்னைக்கு என் கையால சமைக்கல. எதுக்கு ரெண்டு பேருக்கு போட்டு சமைச்சுக்கிட்டு? அதான் நீங்க சொன்ன மாதிரி கடையிலே வாங்கிட்டேன்.
எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. ஏன் உனக்கு சமைக்கிறதுக்கு வலிக்குதோ?
நீங்க பாருங்க, அது ஏன் இஷ்டம், நான் உங்ககிட்ட கேட்டேனா?
வர வர ரொம்ப திமிருதான்.
இந்தாங்க, மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க.
ஏய், என்ன இது? தயிர் சாதமா? எனக்கு தயிர் சாதம்னா சுத்தமா ஆகாது. மண்டா நீ இதை எதுக்கு வாங்குன?
உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எனக்கு என்ன தெரியும்? அத்தை சொன்னாங்க ஏதாவது சாப்பாடு செஞ்சு வையின்ட்டு. நான் தான் சரி ஆர்டர் போட்டு கொடுவோமேன்ட்டு தயிர் சாதம் வாங்கினேன்.
அது என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியன.
இப்போ என்ன, தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வலிக்குதா? சாப்பிடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
வர வர என்ன மாதிரி நீ மாறிட்டு இருக்கியோன்னு டவுட்டா இருக்கு எனக்கு. என்ன திமிரு வர வர ரொம்ப கூட்டிகிட்டே போகுது. எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோ. பவித்ராக்காக எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமோ அவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா என்கிட்ட திமிரு காட்டினேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் உண்மையான குணத்தை நானும் வெளியே காட்டுற மாதிரி வந்துடும்.
ஐயோ எம்மா, ஆ காட்டிடாதீங்க வெளியே, பயந்துட போறேன். ஆளை பாரு, ஒழுங்கா சாப்பிடுங்க, சும்மா வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு.
என்ன இவ கல்யாணம் ஆன புதுசுலயாவது எனக்கு கொஞ்சமாவது மதிச்சா, டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் சுத்தமா மதிக்கவே மாட்டேங்கிறா. பழைய பூமாரி மாதிரியே இல்லையே, அவ்வளோ எதிர்த்து பேசுறா, கையை நீட்டி அடிக்க வேற செஞ்சுட்டா. இவகிட்ட எல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கிடணும் போல. ஏய், என்னத்துக்கு இதை கொண்டு என் கிட்ட வைக்கிற?
ம், சாப்பிட்றதுக்கு.
அதான் எனக்கு சாப்பாடு தந்துட்டீல.
உலகத்துல நீங்க மட்டும் தான் இருக்கீங்களோ? நீங்க மட்டும் தான் சாப்பிடணுமா? உங்களுக்கு மட்டும் தான் வயிறு இருக்கா?
ஏன் பூமாரி, முன்னாடி எல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்டா அதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு பத்து வாட்டி யோசிச்சு சொல்லுவேன். இப்போ ஒரு கொஸ்டினுக்கு நீ மூணு ஆன்சர் சொல்லிட்டு இருக்க.
ஆமா ஆமா, எல்லாரும் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சரி சரி, உங்ககிட்ட பேசியே எனக்கு பசி வந்துட்டு, தயவு செஞ்சு சாப்பிட விடுங்க.
டேய் கார்த்திக், உனக்கு கொடுமைடா. ஏய் என்னது?
என்ன இதுனா?
இல்ல உன் இலையில என்ன இருக்குன்னு கேக்குறேன்.
ஏன் ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கணுமா? கண்ணால தானே பாக்குறீங்க, என்ன இருக்குன்னு தெரியாது?
அதுக்கு இல்ல, இவ்வளோவா சாப்பிடவே ஒரு மனுஷி briyani, சிக்கன், ஃபிஷ்ஷு, அப்புறம் என்னென்னலாமோ இருக்கு. ஒன்றும் புரியல எனக்கு. எனக்கு ஒரே ஒரு தயிர் சாதம், உனக்கு இவ்வளோ வெரைட்டியான சாப்பாடா? யாரை கேட்டு ஆர்டர் பண்ண?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
ஏன் கேட்கணும்?
ஏன்னா நான் தான் உன் வீட்டுக்காரரு, என்னை கேட்டுதான் நீ எல்லாம் பண்ணணும்.
அதெல்லாம் டிவோர்ஸ் தரத்துக்கு முன்னாடி. இப்போ நான் ஒன்றும் உங்களுக்கு ஒய்ஃபும் கிடையாது, நீங்கள் எனக்கு ஹஸ்பண்டும் கிடையாது. அக்ரிமெண்ட்காக இங்கே வந்திருக்கேன், அவ்வளோதான். தேவையில்லாமல் என்கிட்ட வம்பு எடுக்காதீங்க. காலையிலேருந்து ரொம்ப பசியாக இருக்குது. நான் இதை சாப்பிட்டுட்டு என்னோட எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிக்கணும். தேவையில்லாமல் என்கிட்ட வம்பு வைக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
வர வர உனக்கு திமிரு மட்டும் இல்லை, எல்லாமே கூடுது. ம், காலேஜ் படிக்கிறீல, அந்த திமிரு தான் போல. படிக்காம இருக்கையிலையாச்சும் என் வார்த்தையை ஒன்று ரெண்டு தட்டாம கேட்டுட்டு இருந்தா. இப்போ செகண்ட் இயர் தான் போயிருக்கா, அதுக்குள்ள இவ்வளோ திமிரா? ஐயோடா. அப்போ நாலு வருஷத்தை படிச்சு முடிச்சிட்டானா என்ன சுத்தமா மதிக்கவே மாட்டா போல. ஹம், இவன் மதிச்சு நமக்கு எதுக்கு? பவித்ரா கல்யாணம் முடியிற வரதான் இவன் இந்த வீட்டிலே இருக்க போறா. அதுக்கப்புறம் எங்கேயோ போறா கண்ணில் முழிக்காம. ச்சே, எரிச்சலா இருக்கு வர வர வீட்டுக்கு வர்றதுக்கே. இந்த தயிர் சாதத்தை திங்கிறதுக்கு சும்மா இருக்கலாம் போல.
என்ன பசி, எப்பா சாதம் என்ன நல்லா உதிரி உதிரியா, briyani மணத்தோட என்ன டேஸ்டா இருக்கு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இது? ஐயோடா, அவ்வளோ டேஸ்டா இருக்க.
ஐயோ வாய் வேற ஊறுது. இவ கிட்ட வச்சு எச்சி வேற வடிஞ்சிட்டுனா அவ்வளோதான், அவ்வளோ கேவலமாயிடும். என்ன பண்றது? ஏதோ ஒரு பார்சல் மாதிரி இருக்க உள்ளக்க, ஏதாவது இருக்குமோ இதுக்குள்ள? அவகிட்ட வெக்கத்தை விட்டு எப்படி கேட்கறது? சரி, சும்மா கேட்டுதான் பாப்போமே, நமக்கு தராமையா இருக்க போறா. ஆம், ஏன் பூ மாதிரி இதுல என்ன இருக்கு?
ஐயோ மறந்துட்டேனே, அதுல எம்டி சால்னா இருக்கு. அதை briyani யில ஊத்தி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஏண்டி என்ன வேணும்னே பண்ணிட்டு இருக்கியோ? என்ன வெறுப்பேத்தணும்ட்டு தூர தூக்கிட்டு போயிடு பாத்துக்கோ.
என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? தயிர் சாதம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க. பிடிக்கலன்னா வச்சுட்டு வேற ஏதாவது போய் சாப்பிடுங்க. சும்மா என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் இங்க இருந்தா தானே சாப்பிடுவேன். இப்ப என்ன செய்யறேன்னு மட்டும் பாரு.
அறிவில்ல, சாப்பாடு தூக்கி வீசி எறிறீங்க. கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா?
ஏய் என்ன திமிரா பேசுற என்கிட்டே?
என்ன சாப்பாடை விட்டெறியறீங்க? அது வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு தெரியல உங்களுக்கு? சின்ன குழந்தையா நீங்க?
பெரிய ஆள் தானே, இவ்வளோ கூடவா அறிவில்லாம இருப்பீங்க? சாப்பாடு வேணாம்னா வச்சுட்டு போக வேண்டியனே. ஏதாவது நாய்க்கு போட்டா கூட அது நல்லா சாப்பிடும் போல. இப்படி தூக்கி வீசி எறியறீங்க, இனி அதை நாய்க்காச்சும் போட முடியுமா?
சும்மா நிறுத்து, என்ன பேசிட்டு இருக்க ஓவரா? நான் சாப்பிட்ட சாப்பாடு நாய்க்கு போடணுமா?
அப்படி சொல்லல, நீங்க சாப்பாடு வேணான்னு சொன்னா நாய்க்கு போடலாம்ல, அதுக்கு சொன்னேன்.
இங்க பாரு, நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கன்ட்டு எனக்கு இப்பதான் புரியுது. ரொம்ப ஓவர் திமிர்ல ஆடாத. கொஞ்ச நாளைக்கு தான் உன் ஆட்டம்லாம். பவித்ரா கல்யாணம் எப்போ முடியுதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன். சீக்கிரமா முடிஞ்சது வீட்டை பக்கம் போயிடணும் பார்த்துக்கோ.
ஹலோ ஹலோ, நான் என்ன இந்த வீட்ல வந்து ஸ்டே பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க கெஞ்சினா கூட நான் இந்த வீட்ல இருக்க எனக்கு விருப்பம் கிடையாது, நான் போயிடுவேன்.
ச்சே, நிம்மதியே இல்லை வர வர.
சாப்பாடை எப்படி விட்டறிஞ்சிட்டு போறாருன்னு பேரு. கொஞ்சமாவது அறிவு இருந்தா தானே. தயிர் சாதம் கசக்குதா? ஏன் சாப்பிட்டா என்ன தயிர் சாதத்தை? இவங்களுக்கு என்ன வெரைட்டியா நம்ம செஞ்சு கொடுக்கணுமோ? வீட்டில் ஏதாவது நானே செஞ்சோம்னா அதுல குறை இதுல குறைன்னு எத்தனை குறை சொல்றது. கடையில வாங்கி சாப்பிட வேண்டியன. பழைய பூ மாதிரி நினைச்சு ஓவரா அதிகாரம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டாரோ? ம், அமைதியா இருந்தா அவ்வளோதான். தட்டி தட்டி குனிய வச்சுட்டே தான் இருப்பாங்க. வீட்டு வேலை எல்லாம் செய்யணும், இவங்களையும் பார்த்துக்கிடணும், எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணுமா? என்ன அதுக்கா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு? திமிர பாரு, பார்க்கறதுக்கே வர வர கடுப்பாகுது. இந்த வீட்டுக்கு விட்டு போறதுக்குள்ள இவர் திமிர கொஞ்சமா நான் குறைச்சிட்டு தான் போவேன். ஒரு நிம்மதியா உட்காந்து சாப்பிட முடியுதா? எக்ஸாம் வேற இருக்கு, இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் படிக்க வேற செய்யணும். ச்சே, மூட் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு. தயிர் சாதத்தை இனி என்ன செய்யறது? அப்படியே கீழே வேற தட்டிட்டாரு. குப்பையில தான் கொண்டு போடணும். நல்ல வாய்க்கு ருசியா சமைச்சு வச்சாலும் குறை சொல்றது, கடையில வாங்கினாலும் குறை சொல்றது. இவங்களெல்லாம் எப்படி திருத்தவோ தெரியல. ஐயோ, அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி நான் கடையில வாங்கின விஷயத்த சொல்லிட்டா என்ன பண்றது பூமாரி? ம், சொன்னா சொல்லட்டும், அத்தைகிட்ட சொல்லிக்கிட வேண்டியதுதான். கொஞ்ச நாள் அத்தை தானே, பிரச்சனை இல்லை, சொன்னா புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு சமைக்கணும்னு தான் நினைச்சேன், என்ன ஏதோ தெரியல. கேஸ் வேற ஃபுல்லாக காலி, அதனால தான் ஆர்டர் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ம், என்கிட்ட இருந்தது கொஞ்சம் காசு தான், அதில் எனக்கு மட்டும்தான் briyani வாங்க முடிஞ்சுது. தயிர் சாதம் இவருக்கு போதும் தான் வாங்கினேன், அது இவருக்கு தட்டுது போல. நமக்கு என்ன, வெளியே போய் சாப்பிடுவாரு. நம்மளை பத்தி என்ன, இவர் ரொம்பவா கவலைப்பட்டுட்டு இருக்காரு நம்ம கவலைப்படுறதுக்கு? படிக்கிறதுக்கு முன்னாடி தான் என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டு இருந்தாருன்னு பார்த்தோம்னா படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் இப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் என்னதான் நினைக்கிறாங்களோ தெரியல.